ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். தை அமாவாசை பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தை அமாவாசை வருது. மாதா மாதம் அமாவாசை வருது. இருந்தாலும் தை அமாவாசை அப்படிங்கிறது இந்த அமாவாசைகளில் மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அமாவாசைகளில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த அமாவாசைகள் மிக மேன்மையான அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு நம்ம பித்திருக்களுக்கு, நம்முடன் இருந்து இறந்தவர்களுக்கு, நம்முடைய முன்னோர்களுக்கு அவர்களை நினைத்து அவர்களை திருப்திப்படுத்தும் விதமாக செய்யக்கூடிய படையல், பூஜை, எள்ளும் நீரும் வார்த்தல் அப்படிங்கிற எத்தனை வகையான செயல்பாடுகள் இருக்குதோ எல்லாத்துக்கும் தர்ப்பணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த தர்ப்பணத்தை காலம் காலமாக கடைபிடிச்சிட்டு வரோம். கடைபிடிக்க சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த மூதாதையர்களுக்கு, பித்திருக்களுக்கு நாம் செய்யக்கூடிய இந்த செயல் நம்முடைய வம்சத்தை வளர்ச்சி வர செய்யுது. இந்த வம்சம் துண்டிக்கப்படாமல் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்குது. இந்த வளர்ச்சி மீண்டும் மீண்டும் இந்த வம்சத்தில் தோன்றியவர்களே மீண்டும் அதே குடும்பத்தில் தோன்றி அந்த வம்சாவளியினரிடையே பிறந்து இந்த வம்சத்தை மேலும் மேலும் உயர்த்தி இந்த வம்சத்தை முழுவதுமாக மோட்சகதி அடைவதற்கு முன்னின்று காரியத்தை செய்கிறாங்க. இதுதான் பெரியவங்க சொல்கிறது. இறந்தவர்கள் மோட்சகதி அடைந்தார்களா அப்படின்னா அந்த மோட்சகதி அடைந்ததற்கு மேன்மையான பலன்களை அந்த வம்சாவளியினர் அடைந்திருப்பாங்க, அடைவாங்க. அவர்களுடைய செயல்பாடுகள், கர்மங்கள் அனைத்தும் மிக உயர்ந்த நிலையில் இருக்கும். அந்த உயர்ந்த நிலைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிறர் கூறியோ அல்லது வேறு எந்த ரூபத்திலையும் அவங்களுடைய இதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் ஒரு சில விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதில் இந்த தர்ப்பணங்களும் அடங்கும். அந்த வம்சம் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும் எல்லா விதத்திலையும் அந்த குடும்பமே. ஆனால் இன்றைக்கி வந்து நிறையா வந்து அந்த வம்ச விருத்தி இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு போயிடும். அந்த வம்ச விருத்தி இல்லாத நிலையை கொடுப்பது தான் பித்திருக்கள் தோஷம்னு சொல்கிறோம். பித்திருக்களுடைய தோஷம். தோஷம் அப்படின்னா குற்றம், சபிக்கிறது இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்முடைய முன்னோர்கள் நம்மை சபிப்பதில்லை, ஆனால் குற்றம் தோஷம் இருக்கு. அவர் மனசங்கலப்படுறாங்க, மனசு வந்து சஞ்சலப்படுறாங்க. அல்லது அது யார் செய்த தவறு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியறதில்லை. அந்த தவறை களையணும், அந்த தவறை நாம் வந்து போக்கணும். அந்த போக்குவதற்கான ஒரு விஷயந்தான் அந்த தர்ப்பண முறைகள். அந்த தர்ப்பண முறைகள் கொடுக்கறதால இந்த வம்சம் விருத்தி அடையுது. விருத்தி அடைஞ்சு விருத்தி அடைஞ்சு திரும்ப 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 இந்த வம்சத்தில் தோன்றி இந்த வம்சத்தின் இருந்து மறைந்தவர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு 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 அந்த குற்றத்தை குறைத்து கொள்கிறோம். குற்றம் குறைந்த நிலையில், அந்த தோஷம் நீங்கிய நிலையில் இந்த வம்சம் விருத்தியாகிறது, சுபிட்சமாகிறது, சகல சௌபாகியங்களும் பெற்று முழுமையாக இந்த வம்சாவளியினர் மோட்ச கதியை அடைகிறார்கள். இதுதான் முன்னோர்கள் சொல்கிறது. நிறையா வந்து இதில் வந்து சந்தேகங்கள், வாதங்கள், பிரதிவாதங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு பித்திருக்கள் தோஷம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா எந்த ரூபத்தில் வந்து அதை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பொதுவாக வந்து பிறப்பு ஜாதகத்தில் லக்னத்திலேயோ மூணாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையோ அஞ்சாம் இடத்துலையோ ராகு கேதுக்கள்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்கள் இருந்தாங்கன்னா பித்திருக்கள் தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தகப்பன் வழி தாத்தா பாட்டியையும் தாய் வழி தாத்தா பாட்டியும் குறிக்கிறவங்க தான் இந்த ராகு கேதுக்கள். இவர்கள் லக்னத்தில் இருக்கும்போது ஒருத்தங்க லக்னத்தில் இருப்பாங்க, இன்னொருத்தங்க ஏழாம் இடத்துல இருப்பாங்க. ஒருத்தங்க மூணாம் இடத்துல இருக்காங்கன்னா இன்னொருத்தங்க ஒன்பதாம் இடத்துல இருப்பாங்க. ஒருத்தங்க நான்காம் இடத்துல இருக்காங்கன்னா ஒருத்தங்க 10ஆம் இடத்துல இருப்பாங்க. ஒருத்தவங்க அஞ்சாம் இடத்துல இருக்காங்கன்னா இன்னொருத்தங்க 11ஆம் இடத்துல இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தொடர்ச்சியை சொல்லக்கூடிய இடம். அப்போ லக்னம் என்றால் ஜாதகர் தான், நீங்கள் தான். மூன்றாம் இடம் அப்படின்னா முயற்சி ஸ்தானம் மட்டும் அப்படிங்கிறது கிடையாது, அது வந்து வீரியஸ்தானம். நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து சுகங்களை சொல்லக்கூடியது அப்படின்னாலும் அதில் மறைமுகமாக இருக்கிறது வேற.
ஐந்தாம் இடம் என்பது வந்து நாம் நம்முடைய முன்னோர்கள் பூர்வ புண்ணியம்னு சொல்லிட்டு அதனால தான் அதை சொல்கிறோம். அதற்கு அப்படியே நேர் எழுத்தாவில் வாங்க, இதே நிலை தான் அப்படியே வந்து அந்த பக்கத்தில் வரும். ஏழாம் இடத்தை ஒன்றாம் இடமாக வச்சு பார்க்குறீங்கன்னா ஒன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், மூன்றாம் இடம் அப்படி வந்துடும். அப்போ இந்த 1 3 4 5 இதெல்லாம் வந்து தொடர்பு பெற்றுடும். இதெல்லாம் வந்து பித்திருக்கள் தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இவங்களுக்கெல்லாம் வந்து ராமேஸ்வரத்தில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்க, தோஷம் குறையும் அப்படின்னு சொல்கிறோம். தர்ப்பணம் கொடுப்பதோ தோஷத்தை குறைத்து கொள்வதெல்லாம் எதற்கு? இந்த வம்சம் விருத்தி அடையணும். விருத்தி அடையக்கூடிய வம்சாவளியினர்கள் மீண்டும் மீண்டும் இந்த வம்சத்திலேயே பிறந்து இந்த வம்சத்தை மேலும் மேன்மையான வம்சமாக, உயர்வான வம்சமாக மாற்றணும். அதனால தான் இன்றைக்கும் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா நம்முடைய சுற்றத்தார்களோ உறவினர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இது அப்பாவை மாதிரி இருக்குது, தாத்தாவை மாதிரி இருக்குது, தாத்தாவை அப்படியே கொண்டு இந்த குழந்தை பிறந்திருக்குது அப்படின்லாம் சொல்கிறோம். அந்த வம்சத்தில் பிறந்தவர்கள் தான் மீண்டும் மீண்டும் அந்த வம்சத்தில் பிறப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஐதீகமாக சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட பித்திருக்களுக்கு அந்த நிலையை கடந்து இந்த வம்சம் மேலே கொண்டாடணும். அதுக்காக தான் இந்த விஷயமா சொல்கிறோம். ஏன் இந்த அமாவாசையில் மட்டும் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் தரணும்? தினைக்கும் தரலாம், தினைக்கும் தராங்க. தினைக்கும் வந்து காகத்துக்கு அன்னம் வைக்கிறாங்க. அதுவும் வந்து பித்திருக்களுக்கான ஒரு விஷயமாக தான் அதை பார்க்குறோம். அமாவாசையில் ஏன் சிறப்பு அப்படின்னா, இறந்த முன்னோர்கள் அவர்களுக்கான உணவை, அமுதத்தை சந்திரனுடைய ஒளியிலிருந்து தான் பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரனுடைய ஒளி தான், அந்த ஒளி தான், அந்த குளிர்ச்சி தான், அந்த வெளிச்சம்தான் அவர்களுக்கான உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரன் சிறுக சிறுக தேய்ந்து முழுமையாக மறையக்கூடிய நாளில் தான் வந்து அமாவாசை வரும். அந்த நாளில் நம்முடைய பித்திருக்கள் உணவு வேண்டி அவர்களுக்கான ஒரு ஒளியை பெறுவதற்காக அவர்கள் பிறந்து வளர்ந்த அந்த வம்சாவளியினரை தேடி நாடி வர்றாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகமாக சொல்கிறோம். அப்படி வரனால தான் நம்ம அமாவாசைன்னு சொல்கிறோம். அந்த அமாவாசையிலையும் இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை அப்படின்னா உத்தராயண காலம், தட்சிணாயன காலம், சூரியன் தன்னுடைய ஓட்டத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நாட்களாக, காலமாக இந்த காலத்தை சொல்கிறோம்.
இப்போ ஒரு செயல் அதன் எதிர்பாதத்தில் அப்படியே வடக்கு தெற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எதிர் திசைக்கே மாறுது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக முன்னோர்கள் சொல்கிறாங்க. பித்திருக்கள் எந்த நிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியாது. நாமே எந்த நிலையில் இருப்போம் அப்படிங்கிறது. நிலை அப்படின்னா ஒரு நிலை என்ற விஷயத்தை வந்து வேற மாதிரி எடுத்துக்கணும். பரிணாம வளர்ச்சி அப்படிங்கன்னு சொல்கிறோம். இந்த பரிணாம வளர்ச்சியில் என்னென்ன அப்படின்னா மிருக நிலை, அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மனித நிலை, அந்த மனிதனாக நாம் இருக்கிறோம். இப்போ மிருகங்கள் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா குனிந்து தவழ்ந்து வளைந்து செல்லக்கூடிய நிலை தான் மிருக நிலை. அதில் வந்து ஓரளவுக்கு வந்து மேன்மையான நிலையாக கொண்டது வந்து மனித குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதற்கடுத்த நிலையாக நிமிர்ந்த நிலையாக மனிதன் இருக்கிறோம். இந்த நிமிர்வு, இந்த நிமிர்ந்த நிலை இதற்கு அடுத்த நிலைக்கு போகணும். அந்த அடுத்த நிலைக்கு போகிறது தான் தேவநிலை. அதற்கடுத்தது இறைநிலைன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். மனித நிலையாக இருந்த நாம் இதிலும் தாழ்ந்து மிருக நிலைக்கு போயிடக்கூடாது. அதற்காக தான் அந்த நிலையை அடையாமல் இருப்பதற்காகத்தான் இந்த பித்திருக்கர்மங்களை செய்ய சொல்கிறது, செய்யணும் அப்படிங்கிறாங்க. ஏன்? என்ன பித்திரு தோஷம்னு சொல்கிறோம். தோஷம் என்றால் குற்றம். நாம் இந்த பிறவியில் இந்த பிறப்பு எடுத்து, மனித பிறப்பு எடுத்து நாமோ நம்முடைய முன்னோர்களோ தெரியாமல் செய்த தவறின் காரணமாக இந்த நிலையில் இருந்து தாழ்ந்திடக்கூடாது. அந்த தாழ்வை சமன் செய்யணும். அதற்காகத்தான் நாம் நம்முடைய வம்சத்தை, நம்முடைய முன்னோர்களை தாங்கி பிடிக்கிறோம் அப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அவர்களுக்கு தாங்கி பிடிக்கிறோம். ஒரு செய்த விஷயத்தை, கர்மத்தை சமன்படுத்துகிறோம். அதுதான் தர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த நிலைப்பாடுகளில் நிறையா இருக்குது.
அனைத்தையும் சொல்லணும் அப்படின்னா ரொம்ப காலம் எடுத்துக்கும். பொதுவாக தன்னுடைய நிலையை தாழ்ந்து போகாமல், தன்னுடைய நிலையை தன்னுடைய வம்சாவளியினர் நிலையை கூட தாழ்ந்து போகாமல் இருந்தால் தான் நாம் நம்முடைய நிலையை இன்னும் ஒரு படி மேலே உயர்த்திக்க முடியும். இதை குறிப்பிடுவது தான் தர்ப்பணம். அந்த நிலையை அடையணும். அடையிறதுக்கான ஒரு விஷயமாக தான் அமாவாசை தர்ப்பணங்களை தரோம். நிறையா குடும்பங்களில் இன்றைக்கி வந்து இந்த வம்ச விருத்தி அடைவதற்கு சங்கடங்களையும் சஞ்சலங்களையும் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். நிறையா பேர் குடும்பங்களில் வந்து திருமணம் நடக்க மாட்டாங்குது. திருமணம் நடந்தாலும் புத்திர பேர் இல்லை, புத்திர பேர் இருந்தாலும் ஆண் வாரிசுகள் அற்ற நிலை. இது எல்லாம் இருந்தாலும் தொடர்ந்து இந்த கர்மங்களை செய்வதற்கான நேரமின்மை, பொருளாதார வசதியின்மை அனைத்தும் இருந்தாலும் செய்யக்கூடிய சூழ்நிலைகளோ சந்தர்ப்பங்களோ மனமோ இல்லாத நிலை, இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அப்போ இதையெல்லாம் போகணும், இதெல்லாம் தீரணும். நம்முடன் இல்லாமல் நமக்குடைய சந்ததிகளுக்கும் இந்த நிலை வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு மேன்மையான சிந்தனையை முன்னிறுத்தி நம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த பித்திருக்களுக்கான தர்ப்பணத்தை தொடர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்கிறாங்க. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நம்முடைய பித்திருக்களை நினைத்து நாம் தர்ப்பணம் செய்து நம்முடைய வம்சத்தை மேலும் மேலும் உயர்வான ஒரு நிலைக்கு கொண்டு போவோம். தவறாமல் அமாவாசை தர்ப்பணத்தை எல்லாரும் கொடுங்க. சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.